தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் இந்த காலகட்டத்தில் அநேகர் எம் மூதாதையார் சொல்லிவிட்டு போன மூலிகைகள் பற்றி தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். எனவே இன்றும் கூட ஓர் மூலிகையை பற்றி தான் சொல்லவிருக்கின்றோம். எது என்று கேட்கின்றீர்களா? அநேகமாக உங்களுடைய சமையலறையில் அன்றாடம் காணக்கூடிய ஓர் மூலிகையை பற்றி தான் பேசவிருக்கின்றோம். அது என்ன என்று ஆவலோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களா? இஞ்சி. தினமும் காலையில் ஒரு துண்டு இஞ்சியை பச்சையாக சாப்பிடுவதால் கிடைக்கப்படும் நன்மைகள் ஏராளம். அந்த நன்மைகள் என்ன என்பது பற்றிதான் இனி என்ன சொல்றீங்க பகுதியில். அந்த காலத்தில் இஞ்சி ஓர் மருத்துவ பொருளாக பல நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்பட்டு வந்தது. அத்தகைய இஞ்சியை பெரும்பாலான உணவுகளிலும் நாம் சேர்த்துக் கொள்கின்றோம். ஆனால் அந்த இஞ்சியை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சிறிது சாப்பிடுவதால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கிறது என்று தெரியுமா? இஞ்சியை தினமும் காலையில் சிறிது உட்கொண்டு வருவதன் மூலம் அதில் உள்ள நோய் எதிர்ப்பு அழற்சி பொருட்கள் பல்வேறு நோய்களின் தாக்குதல்களில் இருந்து பாதுகாப்பு அளிக்கிறதாம். நீரிழிவு சர்க்கரை நோயாளிகள் காலையில் எழுந்ததும் ஒரு சிறிய துண்டு இஞ்சி அல்லது இஞ்சி சாற்றினை பருக்கினால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியுமாம். அது மாத்திரமல்ல, சீராக்கவும் வைத்துக் கொள்ள முடியும். அதே போன்று இரத்த ஓட்டம். உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதில் இஞ்சி மிகவும் ஒரு சிறந்த உணவுப் பொருளாக திகழ்கிறது. காலையில் இஞ்சியை சிறிது உட்கொண்டால் உங்கள் உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இரண்டு மூன்று நாட்களாக நீங்கள் சரியாகவே உணவு சாப்பிடவில்லையா? பசி வருவதில்லை என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்களா? இந்த பசியின்மை போக்குவதற்கும் இஞ்சி ஓர் சிறந்த மூலிகை. உங்களுக்கு சில நாட்களாக சரியாகவே பசி எடுக்கவில்லை என்று சொன்னால் காலையில் சிறிது இஞ்சியை வாயில் போட்டு மெல்லுங்கள். இதனால் உங்களுக்கு பசியுணர்வு அதிகரிக்கும். தலைவலி. நீங்கள் ஒற்றை தலைவலியால் கஷ்டப்படுகின்றீர்களா? சிறிது இஞ்சியை அரைத்து பேஸ்ட் செய்து நீரில் கலந்து நெற்றியில் தடவினால் ஒற்றை தலைவலி நீங்கும்.
சளி இருமலுக்கு இஞ்சி நல்ல நிவாரணமாகும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நீரில் சிறிது இஞ்சியை தட்டி போட்டு கொதிக்க வைத்து இறக்கி எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்ந்து கலந்து குடிக்க நெஞ்சு பகுதியில் தேங்கியுள்ள சளி முறிந்து விரைவில் நிவாரணம் கிடைக்கும். அதேபோன்று பல்வலிக்கும் ஓர் சிறந்த நிவாரணம்தான் இஞ்சி. பல்வலி இருக்கும் போது இஞ்சி துண்டை ஈறுகளில் மசாஜ் செய்தால் நிவாரணம் கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் நீரில் இஞ்சியை தட்டி போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரில் வாயை கொப்பளிக்க வேண்டும். அதே போன்று குமட்டல். இஞ்சி குமட்டல் மற்றும் வாந்தி வருவதை தடுக்கிறது. அது மட்டுமல்ல, காலையில் ஏற்படும் சோர்வையும் இஞ்சி தடுத்து நிறுத்துகிறது. செரிமான பிரச்சினை. செரிமான பிரச்சினை உள்ளவர்கள் இஞ்சியை தட்டி நீரில் போட்டு கொதிக்க வைத்து பிறகு இறக்கி தேன் கலந்து பருக செரிமான பிரச்சினை தீர்ந்துவிடும். அதிலும் காலையில் பருகினால் உங்கள் செரிமான மண்டலம் சுத்தமாகி அதன் செயல்பாடு அதிகரிக்கும். இப்படி அன்றாடம் நம்முடைய சமையலறையில் காணக்கூடிய மூலிகையான இஞ்சியில் பல்வேறுபட்ட நன்மைகள் இருக்கிறது. இப்போதுதான் இஞ்சியின் நன்மைகளை நீங்கள் தெரிந்து கொண்டீர்களா? அப்படியென்றால் இப்பொழுதிலிருந்தே அதன் பயனை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் குறிப்பிட்ட இந்த மூலிகை உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com ஓடு இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.